ஆட்டு உரல் இவ்வளோ பெரியா இருக்கும், சின்ன குழவி சுத்திச்சு. அப்படித்தானம்மா?
எல்லாம் அங்க கேட்கறதோட இருக்கட்டும், இங்க என் பாப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுறாதீங்க.
அவளுக்கு எதுன்னே தெரியல, முடிச்சுக்கிட்டு இருக்க ஆட்டு உரல்லாம் என்னது அப்படின்னு அப்புறம் விளக்கம் சொல்றோம்மா.
ஆ.
அப்போ அவ்வளோ பெரிய ஆட்டு உரல் இருக்கும், நடுவில் ஒரு குழவி இருக்கும்.
ம்.
அந்த உரு அதான் அரிசி உளுந்தும் ரெண்டு பங்கு பொங்கும். அரைச்சவங்களும் நல்லா இருந்தாங்க, சாப்பிட்டவங்களும் நூறு வயசு வாழ்ந்தாங்க இல்லையாம்மா? இப்போ ஆட்டு உரல் அப்போ வந்து ஆட்டு உரல் கிடக்கும், குழவி சுத்திச்சு.
ம்.
இப்போ குழவி உட்காந்துக்கிட்டு ஆட்டு உரல் சுத்துது. என்னது லட்சுமி கிரைண்டர். அதை பற்றி கேட்டால் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
ஏத்தான் என்னால் குனிய முடியல, குனியா நிமிர முடியலன்னா அவளை கழுவி வைக்க முடியலையா. டில்ட்டிங் கிரைண்டர் மாவு அப்படியே சரிச்சு எடுத்துடலாம், ஒரு மாடல் உண்டு இல்லாமா, அதையும் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
அதையும் என்னால் கழுவி வைக்க முடியலையே தான்னா. இப்போ டேபிள் டாப் கிரைண்டர், இங்கே மாவு அரைச்சி அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஒரு உண்டு இல்லை, அதையும் எடுத்து கொடுத்தம்மா.
ம். சரி. ஆ. ஆ.
மூணு கிரைண்டரையும் சாக்கை போட்டு மூடிட்டு முக்கு கடையில் போய் பாக்கெட் மாவு வாங்கிட்டு வாங்க, தோசை சுட்டு தாராங்க. பாளையங்கோட்டையில் பாக்கெட் மாவு விற்கமெல்லாம் லட்சாதிபதிமா அன்னைக்கு. நம்ம ஊர்லேயும் அதானே நடக்கு.
பாக்கெட் மாவால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே.